திருவேற்காட்டில் உள்ள முதியோர் இல்லத்தில் அப்துல் கலாம் ட்ரீம் டிரஸ்ட் சார்பில் புத்தாண்டை கொண்டாடிய சின்னத்திரை சூப்பர் சிங்கர் பிரபலங்கள். திருவேற்காட்டில் செயல்பட்டு வரும் பிரபல முதியோர் இல்லம் ஒன்றில் அப்துல் கலாம் ட்ரீம் டிரஸ்ட் சார்பில் புத்தாண்டு திருவிழா கொண்டாடப்பட்டது. நிறுவனத்தின் இயக்குநர் உதயகுமார் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சின்னத்திரை சூப்பர் சிங்கர் பிரபலங்கள் தனிஷிதா, சஜீஷ் மற்றும் பாடகர் கணேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு புத்தாண்டை இல்லத்தில் உள்ள முதியோர்களுடன் கொண்டாடி சிறப்பித்தனர். இல்லத்தில் உள்ள முதியோர்களுக்கு அரசு உணவு அளித்ததோடு ஆடல் பாடல் என்று அவர்களை உற்சாகப்படுத்தியது அங்கிருந்த முதியோர்களுக்கு மன நிம்மதியை தரும் வகையில் அமைந்தது.
அனைவருக்கும் வணக்கம். இன்று புத்தாண்டு 2026ஆம் வருஷம் புத்தாண்டை முன்னிட்டு பல்வேறு இல்லங்களில் பல்வேறு நபர்கள் வந்து குழந்தைகள் இல்லம், முதியோர் இல்லம் அப்படிலாம் இருக்காங்க. அப்படி இருக்கிற ஒரு முதியோர் இல்லத்தில் வந்து இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா விஜய் டிவி, ஜீ தமிழ் இந்த மாதிரி பல்வேறு நட்சத்திரம் இதில் பாடிட்டு இருக்கவங்க மற்றும் வந்து திரைப்பிரபலங்களாக இருக்கவங்கள வச்சு வயதானவர்கள் இல்லத்தில் வந்து இன்னைக்கு 2026ஆம் வருஷம் புத்தாண்டு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். எதுக்காகனா இப்போது அங்கங்கே நமக்கு ப்ரைவேட்டாக வந்து நிறைய இடத்துல வந்து செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. இருந்தாலுமே கூட இந்த மாதிரி இல்லங்களில் பண்ணும்போது நமக்கு வந்து அது ஒரு புத்துணர்ச்சியை தருது, இவங்களுக்கும் வந்து ஒரு புத்துணர்ச்சியை தருது அப்படின்னு சொல்லி எதுக்காக வந்து செலிப்ரேஷனுக்காக வந்திருக்கோம். சும்மா நல்லவே ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. நிறைய பேர் பாடல்கள் இதெல்லாம் பண்ணி அவங்கள ரொம்ப மகிழ்விச்சோம். ஸோ இந்த 2026ஆம் வருஷம் நம்ம எல்லாருக்குமே ஒரு நல்ல ஆண்டு அமையணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம இது போன்ற நல்ல விஷயங்களையும் மக்களுக்கு எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். என் பேர் உதயகுமார். அப்துல் கலாம் ட்ரீம் ட்ரஸ்ட் சார்பாக இன்னைக்கு இந்த புத்தாண்டு கொண்டாட்டத்தை இந்த முதியோர் இல்லத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ கூட பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட். இந்த மாதிரி முதியோர் இல்லங்களில் நம்ம சொல்லும்பொழுது முதியோர்கள் இங்கே வந்துட்டாங்கன்னா ஸோ இவங்க வீட்டில் சின்ன பசங்கள்லாம் இப்போ வீட்டில் இருக்கிறாங்க, அவங்கள பார்த்துக்கிறதுக்கு முதியோர்கள் இல்லை. அதை இங்கே நிறைய இடத்துல சொல்லுவோம். சின்ன சின்ன பிரச்சனைகள் மனஸ்தாபங்களால் இவங்க முதியோர் இல்லத்துக்கு வந்துடுறாங்க. அப்படி அவங்கள பார்த்துக்க முடியல, உணவுக்கு இது இல்லை, அந்த மாதிரி வந்துடுறாங்க. அப்போ சின்ன பசங்க அங்கே பாதிக்கப்படுறாங்க. இப்போ திருத்தணியில் கூட சமீபத்தில் ஒரு வைரலான நிகழ்வு என்னென்னா, அந்த சின்ன வயசில் பெரியோர்களோட கண்டிப்பில் பழைய மாணவர்கள் வளர்ந்ததுனால நல்லா இருந்தாங்க. அந்த கண்டிப்பு இந்த மாணவர்களுக்கு இந்த மாதிரியான முதியோர்கள் கொடுத்தாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிக்கிறேன். ஸோ அதுதான் நமக்கு இங்கே பார்க்குறோம். இப்போ 100க்கும் மேற்பட்ட முதியோர்கள் இந்த இல்லத்தில் இருக்கிறாங்க. ஸோ இது மாதிரி நிறைய இல்லத்தில் இருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும். இவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த இதை வந்து குறைச்சி அவங்கள வீட்டுக்கு போகிற மாதிரியும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் மனமகிழ்ச்சி ஏற்படுத்தணும். ஸோ இதுக்கும் வந்து அரசுகள் முன் வரணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம்.
இன்றைக்கி நம்ம சூப்பர் சிங்கர்ஸோட காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோட வந்திருக்கிறோம். முதல்ல நம்ம இங்கே வந்திருக்கிறது முதியோர் இல்லமோ இல்லை பிளேஸ் ஃபார் டெஸ்டிடியூட் ஆதரவற்றோர் இல்லம் இல்லை. இது வந்து ஒரு ஆசீர்வாதத்துக்கான ஒரு கோபுரமான ஒரு இடம்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு இடம் வந்து கோயிலுக்கு அடுத்தது இந்த இடம் மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா ஒரு கடவுள், நீங்கள் சர்ச்சுக்கு போகிறீங்க, கோயில் போகிறீங்க, மசூதிக்கு போகிறீங்க, கடவுளை கண்ணை மூடி பார்க்குறீங்க. கண்ணை திறந்து எல்லாருமே நின்று உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுற இடம் இந்த ஒரு ஆதரவற்றோர் இல்லம், முதியோர் இல்லம்னு சொல்லுவோம். இனிமேல் அதை எடுத்துடலாம். ஆசீர்வாதம் கிடைக்கும் ஒரு கோபுர இல்லமாக இதை வச்சுக்கலாம். ஸோ எல்லாரும் இந்த மாதிரி ஒரு யங்ஸ்டர்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இந்த மாதிரி நீங்கள் செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா இன்னொரு 10 வருஷத்தில் இந்த ஆதரவற்ற முதியோர் இல்லை இந்த பேரை எடுத்துட்டு ஒரு எல்லாரும் சந்தோஷமாக ஒரே குடும்பத்தோடு வாழலான்றது என்னோட எண்ணம்.